ஹலோ கைஸ், டுடே என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருவாயா இன்றைக்கி வந்து எங்கள் ஊரில் மழை பெஞ்சிச்சு. அதனால கருவாயாவோட பைக் கொஞ்சம் அழுக்காயிருச்சு. சரி நான் அதையும் கழுவிட்டு சரி வெளியே போகணும் அப்படின்றனால கழுவிட்டு தொடச்சிட்டாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து கடைக்கு அப்படியே கிளம்பிட்டோம். கிளம்புன போது வெறும் ஜுவல்லர்ஸ் கடையில் ஃபுல்லாமே அவ்வளோ கூட்டம். டைம் என்ன பார்த்தீங்கன்னா டென் ஓ கிளாக் இருந்துச்சு. அப்போ போதே அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு வாங்க போகிறது இன்றைக்கி கண்டிப்பாக ஒரு கிராம் தங்கமாவது எடுக்கணுமா, அப்போ தான் நம்ம வந்து லைஃப்பில் எப்பயுமே எடுத்துகிட்டே இருப்போமா அப்படின்னு கேள்விப்பட்டேன். அது உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியாது. சரின்னு சொல்லிட்டு நம்மளே எடுத்தாச்சு. என்னன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் காட்டுறேன் வாங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு மூணு நாளாக அரிசி கேட்குறேன். எங்கள் இவர் கூட்டிகிட்டு போகிறேன் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகாமல் இருந்தாங்க. சரி அரிசி இல்லைன்னு சொல்லிட்டு அரிசி வாங்கிட்டோம். பார்த்தா என் கண்ணு வந்து அந்த ஐஸ்கிரீம் கடையும் பானிபூரியும் போட்டிருந்துச்சு. சரி என்னங்க உனக்கு பானிபூரி பிடிக்கும், எனக்கு ஐஸ்கிரீம் பிடிக்கும், வாங்க வாங்குவோன்னு போய் கேட்டால் டைம் ஆச்சுப்பா இல்லைப்பான்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தேவையான பொருள் என்ன கொஞ்சம் வாங்கணும், அப்புறம் அரிசி வாங்கினேன். ரெண்டையும் வாங்கிட்டு அப்படியே கிளம்பிட்டேன். நெக்ஸ்ட்டு அட்சய திருதிக்கு நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்றத உங்கள்கிட்ட சொல்கிறேன். நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு இன்றைக்கி ஒரு ரூபாயாவது காசு கொடுத்தாவது உப்பு மஞ்சள் பச்சரிசி இது மூணும் வச்சு நம்ம சாமி கும்பிடணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போத்தான் நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி வருமா அப்படின்னு கேள்விப்பட்டேன். அதனால் பள்ளியை பார்த்தோன்னா பள்ளியும் பார்த்து அப்படியே சாமி கும்பிடணும்னா நான் கருவாயிட்ட சொல்லி சிரிச்சேன், என்னங்க பள்ளியை கும்பிடணுமா, அப்படி என்னங்க எப்படின்னு எனக்கு தெரியல, அப்படி ஏன் பள்ளியை கும்பிடணும்னு எனக்கு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் சாமி கும்பிட்டேன். நெக்ஸ்ட்டு ஒரு கிராமாவது எடுக்கணும் அப்படின்றனால நாங்கள் போய் சரி எடுப்போம் அப்படின்னு பார்த்தா எங்கிட்ட வந்து அமௌண்ட்டு இல்லை. ஏன் அப்படின்னா கொஞ்சம் நம்ம வந்து டைட்டாக இருக்குது, என்னென்னா கொஞ்சம் கடனில் இருக்கோம் அப்படின்றனால அம்மா சொன்னாங்க நீ கண்டிப்பாக எடு, அப்போ தான் எப்பயுமே எடுக்கலாம் அப்படின்னு சொன்னனால அம்மா சொன்னாங்க நீ போய் எடுத்துகிட்டு வா நான் காசு தரேன் அப்படின்னாங்க. சரி அம்மா தான் எடுத்து கொடுத்தாங்க. எடுக்க சொன்னாங்க, நாங்கள் போய் எடுத்துக்கிட்டோம். அம்மா வந்தோடனே எடுக்கலான்னு தான் நினச்சேன். அப்புறம் கண்டிப்பாக அட்சய திருதி வந்துடுச்சு, சரி இப்போ எடுத்துட்டா நம்மளுக்கு நல்ல நாள் தானே அப்படின்னு சொல்லிட்டு சரி எடுப்போன்ட்டு எடுத்துட்டோம். நெக்ஸ்ட்டு அந்த ரிங்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். அதுக்கப்புறம் கருவாயா வந்து நைட் ஆயிடுச்சு பார்த்துக்கோங்க. பாப்பாவுக்கு சரி வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கும் கொலுசு எடுக்கலான்னு ஒரு ஐடியாவில் தான் இருந்தேன். பார்த்தா இன்றைக்கி வந்து இவ்வளோ ஜாஸ்தியாக இருக்குன்னு நான் நினச்சே பார்க்கல. ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு வந்து இன்றைக்கி வந்து தங்க விலை எவ்வளோன்னு அதெல்லாம் சம்திங் எனக்கு தெரியல என்னன்ட்டு. பஸ் பட் அப்புறம் பாப்பாவுக்கு கொலுசு எடுக்கலாம், ரெண்டுமே எடுத்துகிட்டு வரலான்னு தான் போனேன். சரி காசு பத்தலை, சரி ரிங்கு மட்டும் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிங்கு மட்டும்தான் எடுத்தேன். இந்த ரிங்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கன் கமெண்ட் பண்ணுங்கள். நான் போட்டும் உங்களுக்கு வீடியோ போடுறேன். எனக்கு பிடிச்சிருந்துச்சி அதனால் எடுத்தேன். எங்களால் முடிஞ்ச அளவு இதான் எடுக்க முடியும், யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம், ஓகேவா? நீங்களும் எடுத்துறீங்க எடுத்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்லையும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா இந்த மாதிரி உங்கள் இல்லை சாரி ஒலட்டுது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் காட்டும். டாட்டா, பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.